இந்த நாலு பிள்ளைகளை நான் கொண்டு விட்டுருவேன்னா ஸ்கூலில் வெள்ளம்.
ஏ மாட்டை போட்டா எடுக்க ஆகணும் எடுக்கட்டு.
ஏன்னா இது காங்கேயங்கால.
ஆமாம், பல் போடல, பல் போடலை, பல் போடலை.
எத்தனை பல்லுண்ணா? ஆ, இது எவ்வளோக்கு வாங்கினீங்க?
ஏன்னா 37,000 ரூபா.
37,000.
இங்கே
கொண்டு போறீங்கன்னா?
இது பெத்தானியாவுக்கு போகுது.
ஆ, விவசாயத்துக்கு.
ஆமாம்,
நீங்கள் வேறு காலை வச்சிருக்கீங்களா?
வேற பெரிய காலை ரெண்டு ஜோடி வீட்டில் கிடக்கு.
ஆ, இது ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
இன்னைக்கு விலை சௌரியம் தான். இதெல்லாம் 40 ரூபா கிலோ கூடாது.
ஆமாம், காங்கேயம் கிடைக்காதா?
ஆமாம்,
ஆ, உங்களுக்கு லாபம்தான்.
நஷ்டம்தான் எனக்கு.
ஏன்?
நான் தானே கொடுத்துருக்கேன்.
ஓ, நீங்கள் தான் விற்றுருக்கீங்களா?
ஆமாம், வாங்கினாலுக்கு தான் லாபம்.
ஓ ஆமாம் ஆமாம். ஆ, 37 நல்ல நல்ல ரேட்டு.
ஆமாம் ஆமாம்,
37,000. நீங்கள் வீட்டிலே குட்டியிலே வளர்த்ததா?
40. இது சின்னதில் நான் வாங்கி வளர்த்தது.
ஆ, சரி சரி.
ம் வச்சு எடுத்து வந்திருக்காரு.
தெரிஞ்சு ஐயா.
எங்கே வாங்கிட்டு போறியா?
பெத்தானியா போகுது.
அப்படியா?
ஏன்னா நல்ல கையில பண்ண அறுத்துட்டு போயிருவோம்.
விவசாயத்துக்கா? ஆ, விலை ரேட்டு பரவாயில்லையா?
இந்த கையில் வளர்த்துக்கணும்ல.
பரவாயில்ல, அப்படி சொல்ல முடியாது.
அதே கடையில் போற அவுத்துக்கா.
ஆ,
மனசு பிடிச்சா,
அது அர்த்தம்.
இன்னைக்கு நிலைமை.
மனசு பிடிச்சா வாங்கி வேண்டியான், அவ்வளோதான்.
ஆ,
காலை இந்த கட்டகைக்கு அவமானம் நீ பார்த்தா இதான்.
வேற என்ன?
அதான்
ஏ இதை போறதுக்கு பிடிக்க முடியாது.
குடிச்சிக்கலாம். அது ஒழிச்சானே.
சும்மா இருந்தா சொல்ல.
காங்கேயம் காளை எத்தனை பல்லுண்ணா?
ஆமாம். பல்லு கடமுளப்பு.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா?
ஜோடி 85 ரூபா சொல்லுவாண்ணாச்சி.
ஆ, எவ்வளோண்ணா கொடுப்பியா?
75 ரூபா கொடுத்துடலாம்.
75,000 ஃபைனல் ரேட்டு. ஏ, காங்கேயம் காளை, காங்கேயம் காளை.
ஆமாம்.
செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 88 49 31 45.
இந்த மாதிரி காங்கேயம் காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
காளை கண்ணுக்குட்டி எது வேணாலும் வாங்கிடலாம்.
என்ன?
நல்லா இருக்கலா? இது என்ன விலைக்கு கொடுக்கலாம்? யாரும் கேட்க மாட்டாங்களே.
ஏன் காங்கேயம் மாட்டுக்கு வேல்யூ இல்லையா?
ஆமா, இது இந்த மாடு காளை மாடு வாங்குறதுக்கு யாரும் ஆள் இல்லை.
சரியான ஆள் இல்லை.
சரியான இல்லை, மொத்த ஆள் இல்லை.
ஆ,
உழுகணுங்கிற அபிப்பிராயத்தில் யாரும் இல்லை.
ஆனால் தொழிலை விட்டுறக்கூடாது.
ஆமா ஆமா, அந்த ஒரு ஆள் 40 ரூபாய்க்கு நல்லா வலுவாக சம்பாரிச்சு வச்சிருக்காரு.
ஏதாவது
இப்படி மாட்டிலே தான் அங்கே ஆந்த பொம்பளை சாந்த பொம்பளை 20 வட்டியை கொடுத்து வலுவா அடிச்சு வச்சிருக்காரு. 40 ரூபாய்க்கு வேணுமா?
55 ரூபா அன்னைக்கு வேங்க வேண்டிய கண்டு. இது காங்கேய மாடு.
காங்கேயம் பல்லு பல் போடல.
ம், அது போடல.
இது வண்டி மாடா?
ஆ, வண்டி மாடு தான்.
வண்டி மாடு.
ஆ,
மாட்டை எடுங்க, மாட்டை எடுங்க. என்ன எடுக்கிறியா?
ஜோடி எவ்வளோண்ணா?
55 ரூபா.
55,000.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
48 ரூபா வரை கேட்காங்க.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஒரு 50 ரூபாய்க்கு முன்ன வந்தால் கொடுப்போம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
இங்கே வீரவனூர்.
வீரவநல்லூர். செல் நம்பர் சொல்லுங்க.
99 44 19 31 55.
இந்த மாதிரி காங்கேயம் காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
இல்லைண்ணா, நாங்கள் சம்சாரி தான்.
சம்சாரி. இது ஒரு ஜோடி தான் வச்சிருக்கீங்க.
ஆமாம், ஒன்று தான் வீட்டில் வளர்ப்போம்.
வீட்டு வளர்ப்பு, குட்டியிலேருந்தே வளர்த்துருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதான் பாசமாக இருக்கும். ஏன்னா கொடுக்குறியா?
இப்போ அடி இல்லைல்ல, இனிமே வயக்காடையெல்லாம் அறுத்தாச்சு, சும்மா தான் கிடக்கணும்.
ஆ ஆ, ஒரு 6 மாதத்துக்கு ஏன் செலவுன்னு பார்க்குறீங்களா?
அதனால் ஆமாம் ஆமாம்.
சரி. என்ன இது நாட்டு மாடா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வண்டி மாடு.
வண்டி மாடு, வண்டி மாடு.
பல்லு
பல்லு 6 6 பல்லு.
6 பல்லு. வண்டி மாட்டுக்கு ஓடுன மாடு தான்.
ஆ, நல்லா ஓடணும் மாடு.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
நான் நம்ம நாங்குநேரி.
நாங்குநேரி. எவ்வளோ சொல்றேண்ணா ஜோடி?
இதா ஜோடி 45 ரூபா சொல்லுதோம்.
45,000. எவ்வளோண்ணா கொடுப்பீங்கன்னா?
ஒரு 40 40 42 ரூபா இருந்தால் கொடுக்கலாம்.
42,000 வந்தால் கொடுத்துருவிய. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆ, செல் நம்பர் 96
ம் ஆ,
00 43 65 46.
இந்த மாதிரி காளை மாடு வேணுன்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ.
நாட்டுக்காளை.
நாட்டுக்கால இது ரேஸ் காளையா?
ரேஸ் காளை.
ஆ, எவ்வளோக்கு போச்சுண்ணா?
ரெடி பண்ணுனா 8 லட்சத்துக்கு விற்கும்.
ஆ ஆ, இப்போ இன்னும் பழக்கலை.
ஆமாம், அதை ரெடி பண்ணணும். இன்னும் பழக்கலை, இனிமே தான் பழக்கணும்.
ஆ, பல்லு பல்லு எத்துண்ணா?
இவாள் மாடு தான். ஆ, பல்லு 4 பல்லு.
பல்லு 4 பல்லு.
ஆமாம், இது வந்து சிவகாசி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? ஆ, என்ன ரேட்டுக்கு முடிஞ்சீண்ணா?
ஆமாம், இது 26க்கு முடிஞ்சிருக்கு. ஆமாம், நான் மாடு வாங்கணும் போயிட்டு வரோம்.
26,000. கேரளாக்கா?
ஆமாம், கேரளாவுக்கு போகுது.
ஆ, அண்ணா இது வண்டி மாடா?
ஆமாம், ஒரு மாடு இருக்குது, ரேஸ் மாடு
ஆ, ஒரு மாடு. ரேஸ் மாடா? ஆ, ரேஸ் மாடில் ஒன்று கொண்டு வந்திருக்கிய, ஒன்று கொடுத்துட்டீங்களா?
ஒன்று இருக்குது. நான் வியாபாரி, வியாபாரி நான்
ஆ, வியாபாரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கங்கனாங்குளம்.
செங்கலாங்குளம்.
ஆமாம், 30 ரூபா சொன்னால் 27 கொடுக்கணுண்ணே.
எவ்வளோ சொல்கிறேண்ணா? 27,000.
ஆமாம், பல்லு 6,
பல்லு எத்துண்ணா? 6 பல்லு. நாட்டு மாடு.
நாட்டு மாடு.
ஜோடி எவ்வளோக்கு போச்சுண்ணா?
1,04,000 ரூபாய்க்கு போச்சு.
1,04,000. பல்லு எத்துண்ணா?
நல்லா வித்தா 1.5 லட்ச ரூபாய்க்கு விற்கணும். அது
பல்லு எத்துண்ணா?
பல் சேர்ந்துட்டு வண்டி மாடு, பெரிய மாடு இல்லையா அது?
ஆ, வண்டி மாடு. ஆ, இப்போ எங்கே வாங்கிட்டு போகிறாங்கண்ணா?
இப்போ கடையம் பக்கம் வாங்கிட்டு போகிறாங்க.
வாங்கிட்டு போகிறாங்க. மாடு நல்ல மாடு.
நல்ல மாடு.
1,04,000.
நல்லா விற்றா 1.5 லட்சத்துக்கு விற்கணும் அந்த மாடு.
ஆ, ரேட்டு இல்லையா, அதனால் குறைச்சி போகுது.
குறைச்சி கொடுத்துட்டாங்க.
வாங்கினவங்களுக்கெல்லாம் லாபமா?
ஆ, வாங்கின ஆளுக்கு லாபம், வித்த ஆளுக்கு பூரா நட்டமாயிடும். 85 ரூபா.
அண்ணா இது என்ன காளைண்ணா?
நாட்டுக்காளை.
நாட்டுக்காளை. பல்லு எத்துண்ணா?
பல்லு நவால் பல்லு.
நவ்வாலு பல்லு. வண்டி மாடு.
வண்டி மாடு.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
செழியநல்லூர் குப்பனாரம்.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
80 ரூபா சொன்னேன்.
எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேள்வி 65 கேட்காங்க.
70 வந்தால் கொடுப்பீங்களா? 70,000 நீங்கள் எதிர்பார்க்குற ரேட்டு. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
96 77 53 89 15.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
சிந்து காளையா?
இல்லை, நாட்டு கலைங்கய்யா.
நாட்டு காளை.
ம், வண்டி மாட்டுக்காகும்.
வண்டி மாட்டுக்கா? ஆ, கொஞ்சம் வளர்க்கணும்.
வளர்க்கணும்.
பல்லு போடல.
பல் போடலை.
ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறீங்க?
ரெண்டே 33 ரூபா சொல்லுது.
33,000.
ஆ, 30 ரூபாய் ஐயா.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? கொடுக்கல. கூட ஒரு ரூபா வரணுமா?
ஆ, வந்தால் கொடுத்துடலாம்.
அதான் லாபமா?
ஆ,
ஆ சரி சரி. செல் நம்பர் சொல்லுங்க.
94 89 52 85 93.
இதை மாதிரி காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
ஆளுமே புளிக்கலை தான்.
லேட்டாக
வாரம் 4 கடை ஆகு கொண்டு வந்தேன். இருமை வாரம் இது
என்ன ஜல்லிக்கட்டு காளையா?
ஜல்லிக்கட்டு காளை.
எவ்வளோக்கு சொல்றியா?
மாடு வந்து 45,000 ரூபா நிரப்புன்னு சொல்லுதான்.
ஒரு காளை 45,000.
45,000 சொல்லுதான்.
இது புலி காளையாண்ணா?
புளிக்கலை தான், ஜல்லிக்கட்டு கொடுத்த மாடு தான்.
ஆ ஆ சரி.
மேலூர் மாடு.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
50 ரூபா வந்தால் கொடுத்துருவோம். 59 79 56 52.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆவுடையாநல்லூர்.
அப்படியா? ஃபைனலாக கடைசி என்ன ரேட்?
40,000 கொடுத்துருவோம்.
40,000. இந்த மாதிரி வேறு காலை வச்சிருக்கியா? வந்தால் வாங்கிடலாம்.
வாரம் வாரம் வாங்கலாம்.
ஆ
மாட்டு லைசா முன்ன.
கம்மனே அப்படி இருந்தாலும் உங்களுக்கு தோரணம் மதிப்பு இருக்கு. அப்படி தப்பு இருந்தாலும் மாத்திக்கலாம்னு சொல்லுதாங்க. வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன கிர்ரு கிர்ரு மாடு பால் எவ்வளோ இருக்குண்ணா?
ஆ ஆமா, பால் 1.5 இருக்கும். சேனை பால் 1.5 கூட இருக்கும்.
ஆ ஆ எவ்வளோ சொல்லுதாரு?
ஆ 45 ரூபா.
எவ்வளோ சொல்லுதாரு? 45,000. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
2000.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
ஆ 99 76 73 68 93.
செல் நம்பர் சொல்லுங்க. இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
எங்கேயோ கேட்ட மாட்டேன், எங்கேயோ வந்து கேட்க.
வாங்க, என்ன
மாடு நிக்கி இப்படின்னா கொண்டு கட்டுங்க.
இது இது பால் மாடாண்ணா?
கேட்டுங்க சொல்லுங்க. பால் மாடு இல்லை, இது பால் மாடு இல்லை,
ம் ஆ வத்து மாடு.
நவாசு காலையில முத மாடா
எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
27,000 ரூபா வேணுமா? 25,000 வேணுமா கேரளாவுக்கு?
கேரளாக்கா? ஆ
மாடு வயிறு இல்லாம இருக்கு, வயிறை எழுப்பி விடுதே மாடு. அவரே 25 ரூபாய்க்கு கேட்பாரு.
என்ன இது நாட்டு மாடா?
ஆ, நாட்டு மாடு.
நாட்டு மாடா? பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் 2 இருக்கு.
ஆ.
ஒரு வேளைக்கு 2 லிட்டர் பால் இருக்கு.
ஆ. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
தலையிட்டு.
ஆ. கண்ணுக்குட்டி பொட்டையா?
ஆ, பெண் கண்ணு குட்டி.
ஆ. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
விலை 35 ரூபா சொல்கிறேன்.
ஆ.
30,000த்துக்கு கேட்குறாங்க.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
என்ன ஒரு 33 ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
33,000. பாவூர் சத்திரத்தில் ஆவுடையானூர்.
ஆமாம், வர சொல்லுங்க, கொடுத்துருவோம்.
ஆ. உங்கள் பேருண்ணா?
என் பேர் கார்த்திக்.
செல் நம்பர் சொல்கிறீங்களா?
ஆ, 94 423 30 103.
இந்த மாதிரி பால் மாடு நாட்டு மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வரலாம். நான் ஜாதி மாடு நல்ல மாடு இருக்குது, வரலாம். நம்மகிட்ட நல்ல மாடு இருக்குது. கருப்பு வெள்ளையில் நல்ல மாடு இருக்குது, செர்சியில் இருக்குது, சிந்து மாடு இருக்குது, எல்லா சைஸ்லேயும் மாடு இருக்குது. பால் மாடு. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
இது கிடாரியா?
கிடாரி.
ஆ. இது போட்ட மாடு, பால் மாடு.
சார் கொட்டை மாடு. மாடு
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
தலையத்து.
தலையீத்து கிடாரி.
கிடாரி 60 ரூபா சொன்னால் ரெண்டு.
எவ்வளோ சொல்கிறீண்ணா? ஒரு மாடு 60,000.
இல்லை, ரெண்டு மாடு
ரெண்டு மாடு 60,000 ரூபா.
கேட்க மாட்டேங்காங்க.
அப்படியா?
60 ரூபாய்க்கு கிராக்கிங்க.
ஆ.
அதான் நிற்கி.
ஆ. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கோல்பெட்டி.
கோயில்பட்டி. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
90 88 83 53 29 60.
இந்த மாதிரி கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், வாங்கிக்கலாம்.
கிர்ரு மாடு எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
8.
ரெண்டாயிரத்து. பால் எவ்வளோ இருக்கும்?
பால் 8.
8 லிட்ரு. கண்ணுக்குட்டி பொட்டையா?
ஆமாம்.
ஆ. மாடு கண்ணுக்குட்டி எவ்வளோண்ணா?
36 ரூபா சொல்லுவான்.
ஆ,
36, 36.
36,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
வந்தால் 33 வரைக்கும் வந்தால் கொடுப்பேன்.
33,000 வரைக்கும் கேள்வி இருக்கு. எங்கேருந்து கொண்டு வந்தியா?
டவுனில் இருக்கு.
ஆ, உங்கள்
என்னையும் சேர்த்து எடுங்க, யூடியூப்ல போடுவீங்களா?
இது என்ன மாடு?
சிந்து மாடு தான்.
சிந்து மாடு. பால் எவ்வளோ இருக்கும்?
பால் 9 லிட்டர் இருக்கு ஒரு நாளைக்கு.
9 லிட்ரு. ஆ, எத்தனை ஆயிரத்தி ஈத்து?
ஈத்து 3000.
3000. எவ்வளோ சொல்கிறிய?
விலை 32.
32,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பிய?
ஒரு 27 28ன்னு.
27, 28. எங்கேருந்து கொண்டு வந்திய?
இது மரக்கலங்குளம்.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
63 80 75 63 92.
இந்த மாதிரி பால் மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.